தெரியாது இது வெளில. தியானிக்கிற பொழுது நம்ம கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்துட்டோம்னா, இல்லை தியானிக்கிற பொழுது இல்லை, நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தால் தான் நலமானதையும் பேசாது இருந்தால் என் மா ஆனாலும் துக்கம் அதிகரிக்கும். அது உங்களுக்குள்ளே என்ன துக்கம் அதிகரிக்கும்னா, அட படுபாவி இப்படி பண்ணுறானே, இப்படி செலவு பண்ணுறானே அப்படி ஒன்று. இவ்வளோ வேகமாக எவனோ ஒருத்தன் பைக்கில் போனால் கூட என் மனசு கேட்கல. ஒரு வாட்டி டாய் அப்படின்ட்டு அவன் இந்த சத்தத்தை கேட்டோன்னு பயந்து ஒரு மாதிரி ஆயிட்டான். போலீஸ்கார் இது மாதிரி கூப்பிட்றாரு போல இருக்குன்னு இன்னும் வேகமாக முழுக்கி போய் இடித்து உழுத்துட்டான். அப்புறம் நானே போய் தூக்கி எல்லாம் பணிவிடெல்லாம் பண்ணி அனுப்பிச்சு ஒரு நாள். இது ஒரு காலம் நடந்துச்சு. அது சத்தம் அவ்வளோ கோவம் வந்துடுச்சு. என்ன இவ்வளோ வேகம் போய் என்ன பண்ண போகிறேன்? எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது நம்ம சுற்றி இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். எதுக்குமே நம்ம என்ன செய்யக்கூடாது, மறு உத்தரவு கொடுத்தோம்னா நமக்கு மணி, டைம், எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அந்த பையனை டாய் அப்படி சொன்னதில் அவன் உழுந்து வாரி அவனுக்கு எல்லாம் வைத்திய செலவு நான் பண்ணி அவனை பேக் பண்ணி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் அவன் ஸ்பீடாக போனோம்? போனால் பையன் போகிறான், நம்ம மேலே மோகத்தில் இல்லை. அது ஒரு இயல்பாக வர்ற காரியங்கள் தான் நான் சொல்கிறேன். மனுஷன் தானே நான். இதை மாதிரி எதனா பண்ணிட போகிறீங்கன்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் துக்கம் அதிகரிக்கும், பேசாதீங்க. அப்போ தான் இருதயம் என்ன செய்யணும்னா, எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்போது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். நாலாவது வசனம் சொல்லுது, இதுதான் என்னோட நிலைமையாக நான் நினச்சேன். கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்பதை உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு எவ்வளவு என்பதை எனக்கு தெரிவியும். கர்த்தர் காட்ட மாட்டார். என்னைக்கு நம்ம போவோம்னு காட்டினோன்னா அன்றைக்கி முன்னாள் போய் இன்சூரன்ஸ் எடுத்து வந்துடுவான் நம்ம ஆள். போக போகிறோம் இல்லையா, நம்பி அஞ்சு கோடிக்கு எடுக்கலாம், இல்லை பத்து கோடிக்கு எடுக்கலாம், இல்லை நூறு கோடி கூட எடுக்கலாம். கன்ஃபார்ம்டு இல்லை நாளைக்கு போகிறோன்னு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, அதே சங்கீதக்காரன் கேட்குறாரு, வேணும் ஆண்டவரே நாட்கள் என்னன்னு சொல்லுங்கள், நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு. ஒரு ஊரில் இப்படி தான் நடந்துச்சு. டாக்டர் சொல்லிட்டாரு, என்ன ரெண்டு இன்னும் ஒரு எட்டு மாதமோ பத்து மாதமோ இறந்துருவீங்க அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்லிட்டாரு. இதை வந்து என்கிட்ட சொல்லிட்டார் அவர். நான் எல்லாத்தையும் ரிப்போர்ட்லாம் எடுத்துன்னு ஓடி போய் என் டாக்டர் யார் என்னன்னு பார்க்கலான்னு போனால், டாக்டர் நேற்று சொல்லிட்டு இவர் பார்த்துட்டு போயிருக்கிறாரு. நைட்டு படுத்துருக்காரு, காலைல ஏஞ்சிக்கல டாக்டரு. அப்புறம் வேறு ஆளெல்லாம் கண்டுபிடிச்சி யாருன்னா டாக்டர் இந்த ரிப்போர்ட்லாம் அலசி ஆராய்ச்சி பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, இவன் பேர் இல்லை, வே வேறு பேர், வேறு இனிஷியல், இவன் பேர் கொண்டவன் பாஸ்கர் கானுன்னு இருக்குது அது.